வட்ட செயலாளர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், ஆனால் DMK-வை விட ஓட்டு அதிகமாக வாங்கி காட்டினால் 5 பவுன் தங்க சங்கிலியும் இன்னோவா காரும் பரிசாக வழங்கப்படும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் c vijayabaskar அதிரடியாக அறிவித்துள்ளார்.
எனக்கு நாளைக்கு சாயந்தரம் என்னங்க இந்த vijayabaskar அங்க வட்டச்செயலாட்ட மந்திரம் போட்டாருன்னு தெரியல, அடிச்சு தூள் கிளப்புறாங்க வார்டுலன்னு செய்தி வரணும். என்ன மாதிரி வந்து களத்துல இறங்குங்க, இன்றே இப்பொழுதே இந்த நிமிடமே உடனே களத்துல இறங்குங்க. நமக்கு இப்ப செயல்வீரர் கூட்டம் முடிந்து விட்டது, பிரச்சாரம் முடிந்து விட்டது. தேமுதிக பர்சனலாக உட்கார்ந்து பேசி அடிச்சு மாத்துங்க. அதுக்கு அந்த அந்த ஓட்டு கேட்கறதுக்கு என்ன நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்றத மட்டும் நான் இப்ப ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி விட்டுறேன். ரெடி பண்ணி பக்கம் பண்ணி. இப்ப உதாரணத்துக்கு விராலிமலை சட்டமன்றத்தில் வாட்ஸ்அப்ல போனை போட்டாரு, அதுக்கடுத்து அப்படியே டக்குன்னு திருவப்பூர் போறாரு, அது அப்படியே பாஸ்கர் அப்படியே இங்கே போறாரு, அங்கே போறாரு, அங்கே போறாரு, அப்படி ஒரு 4 இடத்துல தொடங்கி வைக்கிறது தானே. நீங்க தொடங்கி வச்சுட்டு அப்படியே அந்த நிர்வாகி போய் நீங்க அப்புறம் மெயினான ஆளுங்க அப்படி காரில் போய் எங்கெங்க நடக்குதுன்னு பார்த்தா முடிஞ்சு போச்சு. இதை மட்டும் நீங்க பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் ஸ்பீடாயிடும். இது ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. இந்த 3 நாளுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணணும்னு சூட்ஸ் பத்தி சொல்றேன். இப்ப பிரச்சனை இருக்கிறாங்க, நம்ம ரகசியத்தை சொல்லக்கூடாது. ஆமா, இப்ப டோர் கேன்வாஸ் ரகசியத்தை மட்டும் இல்லை, எங்களுக்கு எதுவுமே வேணாங்கிற மாதிரி சொல்றாரு. இதுதான் சப்ஜெக்ட். இதான் நீங்க மனசுல வைங்க. நமக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. போய் வார்டில் போய் நான் சொல்றது வந்து உங்களை உற்சாகப்படுத்துறதுக்காக வார்டில் போய் டக்குன்னு மீட்டிங்கை போட்டு சாயந்தரம் மீட்டிங் போட்டு இந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க. நம்ம என்ன எங்க இதுக்கு மேல நான் என்ன பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேங்க. சொன்னா அது வந்து உங்களுக்கு இப்ப உங்களுக்கு தெரியாதா என்ன பண்ணுங்க? ஓட்டை யாரை சரி பண்ண, அங்க இருக்க காங்கிரஸ்காரன் இல்லைங்க சரி பண்ணுங்க, லேடிஸ்ட பேசுங்க, பெரியவங்ககிட்ட பேசுங்க, டீ கடையில பேசுங்க. நீங்க என்ன பண்ணுங்க எல்லா சூட்சுமமும் உங்களுக்கு தெரியும். மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுத்தர வேண்டியது அல்ல. கடல்ல போட்டாலும் நீங்க வெளியில வந்துருவீங்க. அதை பண்ணி எல்லா பை எலெக்ஷன் எப்படி வேலை பார்த்தீங்க, ஆளை போட்டு கொண்டு வந்துருவீங்க, தூக்கிட்டு வந்துருவீங்க. அதே மாதிரி வெயில்ல பாவம் அலையாதீங்க. நான் வெயிலெல்லாம் போக சொல்ல, என்னுடைய சார்பா நான் சொல்லிக்கிறேன். நீங்க வட்ட செயலாளருக்கு 5 பவுன் செயின் நான் போடுறேன். திமுகவோட ஒரு ஓட்டு கூட வாங்க.
அப்புறம் சுத்தி இருக்காங்களா? வட்ட செயலாளர் தவிர சுத்தி அவர் கூட வேலை பார்க்குறது.
அதுக்குதான் தனியா வேட்பாளர் கொடுக்குறாரு சாமி. இதை உங்களுக்கு திருப்பி பேசுறேன் சுந்தர். 5 பவுன் செயின் நான் போடுறேன். ரொம்ப நிறைய வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. வேணா ஒண்ணு உங்களுக்காக வடக்குக்கு ஒண்ணு தெற்குக்கு ஒண்ணு தனித்தனியா போடுறேன் சார். முடிஞ்சு. வடக்குக்கு 5 பவுனு, தெற்குக்கு 5 பவுனு. ரைட்டுங்க, இதுதான் போட்டி. ஓகேவா? இதை பண்ணிடணும். பூத்துக்கு இது பொருத்தம். எந்த இப்ப சேகரன்னா அவர் பூத்துல வாங்கிட்டாரு, ஓ சேகரனுக்கே போட்டோம். அப்புறம் வட்ட நிர்வாகிகள்லாம் வேட்பாளர், எல்லா நிர்வாகியும் பண்ணாலும் நான் வேட்பாளர்கிட்ட சொல்லிடுறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.